வணக்கம் நண்பர்களே, புதிய காலிப்பணியிடம் நிரப்பதற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஒரு 3 மாவட்டத்துக்குள்ள அப்ளிகேஷன், அதாவது நோட்டிஃபிகேஷன் வந்து இதில் இருக்குது. 3 மாவட்டத்துக்குள்ளே நோட்டிஃபிகேஷன் இருக்குது. 3 மாவட்டத்துலேயுமே வந்து நலவாழ்வு துறையிலிருந்து தான் இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. மாவட்ட நலவாழ்வுத்துறையிலேருந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. நாகப்பட்டினம் மாவட்ட குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவை துறையின் கீழ் மிஷன் வாட்சலன் திட்டத்தின் அடிப்படையில் செயல்பட்டு வரும் மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகில் காலியாக உள்ள சட்டம் சார்ந்த நன்னடத்தை அலுவலர் பணியில் இருக்கிற ஒரு காலி பணிகளை அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு மாத ஊதியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27,804 ப்ளஸ் தொகுப்பூதியம் அடிப்படையில் பணிபுரியுது. இது வந்து டெம்பரரி ஜாப் தான், பெர்மனன்ட் கிடையாது. நீங்கள் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் வந்து எல்எல்பி அல்லது பிஎல் தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும். பெண்கள் மற்றும் குழந்தைகள் உரிமைகள் துறையில் அரசு தன்னார்வ தொண்டு நிறுவனம் சட்ட விஷயங்களில் குறைந்தபட்சம் 2 ஆண்டு பணிபுரிந்த அனுபவம் இருக்கணும். நீங்கள் ஏதாவது 2 வருஷம் வந்து சட்ட ரீதியான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. சட்ட ரீதியான 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க தான் அந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். பெண்கள் மற்றும் குழந்தைகள் உரிமைகள் மற்றும் பாதுகாப்பு பிரச்சனை பற்றி நல்ல புரிதலுடன் கூடிய 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு கம்பல்சரி இருக்கணும். 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எல்எல்பி அல்லது பிஎல் படித்து ஏதாவது யூனிவர்சிட்டியில் நீங்கள் படித்து 2 வருஷம் ஒர்க்கிங் ஃபார் கவர்மெண்ட், ஒர்க்கிங் கவர்மெண்ட் அல்லது தனியார் சைடில் நீங்கள் வந்து ப்ரைவேட் சைடில் எங்கேயாவது 2 இயர்ஸ் வந்து ஒர்க் பண்ணியிருக்கணும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கம்பல்சரி கேட்டிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 42 வயதுகளுக்கு உட்பட்டு நாகப்பட்டினம் மாவட்டத்தை சார்ந்த விண்ணப்பதாரர்களின் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. அதாவது நாகப்பட்டினத்தில் உள்ளவங்க மட்டும்தான் அந்த காலி பணிகளுக்கு அப்ளை பண்ண முடியும். எல்லா மாவட்டத்தில் உள்ளவங்களும் இதுக்கு அப்ளை பண்ண முடியாது. ஆனால் எல்லா மாவட்டத்துக்கும் வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து மாவட்ட வாரியாக வந்து நல்வாழ்வுத்துறையிலிருந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வெளியிட்டிருக்காங்க. இது வந்து நம்ம நாகப்பட்டினம் பாகம். இதுக்கு அடுத்து 2 மாவட்டத்துக்குள்ள அப்ளிகேஷன் நோட்டிஃபிகேஷனும் இதில் இருக்குது, அப்ளிகேஷனும் இருக்குது, அதையும் பார்ப்போம். இதற்கான விண்ணப்பங்கள் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. nagapattinam.nic.in. நீங்கள் இந்த இணையதளம் மூலியமாக கூட நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம். அல்லது மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகத்தில் நேரில் பெற்றுக்கொள்ளலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நேரடியாக கூட நீங்கள் போய் அப்ளிகேஷன் ஃபார்மத்தை வந்து பெற்றுக்கலாம். பூர்த்தி செய்த விண்ணப்பங்களை உரிய சான்றிதழுடன் இணைத்து மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம், அறை எண் 209, 2ஆம் தளம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், நாகப்பட்டினம் அப்படின்னு பின்கோடு கொடுத்துருக்காங்க. இந்த முகவரிக்கு வந்து 21/10/2025 அன்று மாலை 5:40 மணிக்குள் வந்து கிடைக்குமாறு அனுப்பி வைக்க வேண்டும். மேலும் விவரங்களுக்கு வேறு எதுவும் உங்களுக்கு டவுட் இருந்தாலோ இல்லை சந்தேகங்கள் எதுவும் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அலுவலக நேரங்களில் மட்டுமே கால் பண்ணுங்கள். மீதி நேரம் கால் பண்ணிங்கன்னா ஃபோன் எடுக்க மாட்டாங்க. அலுவலக நேரத்தில் நீங்கள் கால் பண்ணி ஃபோன் எடுத்துக்கோங்க. அடுத்த மாவட்டம் வந்து கொடுத்துருக்காங்க கன்னியாகுமரி மாவட்டம். அடுத்த மாவட்டம் வந்து கன்னியாகுமரி மாவட்டம், மாவட்ட சமூக நல அலுவலகம் தான். இது மாவட்ட பெண்கள் அதிகாரமளித்தல் மையத்தின் ஒப்பந்த அடிப்படையில் பல்நோக்கு பணியாளர், multi task officer, multipurpose worker தான் டேஸ்க் ஆஃபீஸர்னு கொடுத்துருக்காங்க. மத்திய மற்றும் மாநில அரசின் நிதி உதவியுடன் செயல்பட்டு வரும் மிஷன் சக்தி திட்டத்தின் கீழ் கன்னியாகுமரி மாவட்டத்தின் மாவட்ட சமூக நலவாழ்வு அலுவலகத்தில் செயல்பட்டு வரும் பெண்கள் அதிகாரமளித்தல் அதிகாரமளித்தல் மையத்தில் காலியாக உள்ள கீழ்கண்ட தற்காலிகமான ஒப்பந்த பணிக்கு தகுதியானவர் வந்து விண்ணப்பம் வரவேற்கப்படுது. மேக்ஸிமம் எல்லாருமே டெம்பரரி போஸ்டிங் தான் போடுதாங்க, தற்காலிகமான பணியிடங்கள் தான் போடுதாங்க. தற்காலிகமான பணியிடங்கள் தான் நம்ம வந்து உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே தற்காலிகமான ஜாப் தான். இதில் வரக்கூடிய எல்லாமே தற்காலிகமான ஜாப் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மல்டி டேக்ஸ் ஆஃப், அதாவது MTS, அதாவது காலி பணியிடங்களை வந்து ஒன்றே ஒன்று அறிவிச்சிருக்காங்க. காலி பணியிடங்களை வந்து ஒன்றே ஒன்று அறிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும். ஒப்பந்த அடிப்படை அப்படின்னா 11 மாதம், நீங்கள் 11 மாதத்துக்கு ஒரு நாள் லீவ் போட்டு மறுபடியும் நீங்கள் அதே வேலையை கண்டினியூ பண்ணலாம். டெம்பரரிங்கனால 11 மாதம் கழித்து நம்ம வெளியே போக சொல்லிடுவாங்க, நம்ம எதிர்பார்க்க வேண்டாம். 11 மாதத்துக்கு ஒருக்கா நம்ம மறுபடியும் ரிலீவ் ஆகி மறுபடியும் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஊதியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12,000 ரூபா சேலரி வந்து அறிவிச்சிருக்காங்க. மேல்காணும் பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கும் போது இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன ஆவணங்கள் நீங்கள் இதை இணைக்கணும் அப்படிங்கிறதையும் குறித்து சொல்லியிருக்காங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவம் கம்பல்சரி நீங்கள் இணைச்சிருவீங்க. படிவத்தில் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஓட்டப்பட வேண்டும். மேலே வந்து அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து ஒட்டிக்கோங்க. கல்வி தகுதி சான்றிதழ், கல்வி நீங்கள் என்னென்ன முடிச்சிருக்கீங்களோ அந்த சான்றிதழை வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வயது சான்றிதழ், கல்வி தகுதி சான்றிதழ், வயது சான்றிதழ். வயது சான்றிதழுக்கு நம்ம வந்து நீங்கள் டேட் ஆஃப் பர்த்துக்கு வந்து பர்த் சர்டிஃபிகேட் வச்சுருந்தா நீங்கள் அதை அட்டாச் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி டிசி, மார்க் ஷீட்டு எதுனாலும் நீங்கள் கம்பல்சரி ஏதாவது ஒன்று அட்டாச் பண்ணிக்கோங்க. இல்லை பாஸ்போர்ட் இருந்தால் பாஸ்போர்ட் கூட நீங்கள் அதோட சேர்த்து இணைச்சிக்கலாம். அதுக்கடுத்து வந்து வயது சான்றிதழுக்கு தான் நம்ம இப்போ பார்த்தோம். அதுக்கடுத்து வந்து சாதி சான்றிதழ் ஆல்ரெடி இருக்கும், நீங்கள் அட்டாச் பண்ணிக்கோங்க. ஏதேனும் ஒரு அடையாள அட்டை சான்றிதழ், இப்போ பேன் கார்டு வச்சுருப்பீங்க, பேன் கார்டு இல்லாட்டா ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி, ஏதாவது ஒரு அடையாளத்துக்கான அடையாளத்து சான்றிதழ் வந்து இணைச்சிக்கோங்க. விண்ணப்பங்கள் நேரடி அல்லது தபால் மூலமாக அனுப்ப வேண்டும். நீங்கள் எப்படினாலும் அனுப்பலாம். தபாலை வந்து நேரில் கூட நீங்கள் கொடுக்கலாம், இல்லாட்டா விண்ணப்பத்தை வந்து நேரடியாக கூட கொண்டு போய் கொடுக்கலாம். மாவட்ட சமூக நலவாழ்வு அலுவலகம், மாவட்ட சமூக நல அலுவலகம், தரைத்தளம், இணைப்பு கட்டிடம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், நாகர்கோவில். பின்கோடு கொடுத்துருக்காங்க, தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. இந்த தொலைபேசி எண் மூலமாக கூட நீங்கள் எதுவும் சந்தேகங்கள் இருந்தால், ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் இந்த தொலைபேசி நம்பர் மூலமாக கூட நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். விண்ணப்பம் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் பார்த்தீங்கன்னா 18/10/2025 மாலை 5 மணிக்குள்ளே தான் விண்ணப்பங்கள் வந்து சேரக்கூடிய கடைசி டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்குறது வந்து அரியலூர் மாவட்டம். அரியலூர் மாவட்டத்தில் வந்து குடும்பம் மற்றும் பொது இடங்களில் வன்முறையால் பாதிக்கப்படும் பெண்களுக்கு தேவைப்படும் அவசரகால மீட்பு, மருத்துவ உதவி, மனநல ஆலோசனை, காவல் உதவி, சட்ட உதவி, தற்காலிகமாக தங்கும் இடம், உணவு ஆகியவற்றை வழங்கி அவர்களை பாதுகாத்து சமூக நலத்துறையின் கீழ் சகி ஒருங்கிணைந்த சேவை மையம் OSC செயல்பட்டு வருகிறது. இதில் வந்து பணிபுரிவதற்காக ஒப்பந்த அடிப்படையில் வந்து பணியாளர்கள் வந்து தேர்வு செய்தாங்க. அரியலூர் மாவட்டத்தில் வந்து அலுவலகத்தில் வந்து நீங்கள் சுய விவரம் 24/10/2025 மாலை 5:45க்குள்ளே நீங்கள் வந்து விண்ணப்பத்தை வந்து அளிக்கிற மாதிரி இருக்கும், கொடுக்குற மாதிரி இருக்கும். பதவி வந்து மூத்த ஆலோசகர் பணியிடம் ஒன்று கொடுத்துருக்காங்க.
கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா master degree in social worker முடிச்சிருக்கணும். டெவலப்மெண்ட் மேனேஜ்மெண்ட். வயசு வரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23 வயதிலிருந்து 40 வயது வரைக்கும் இருக்கவங்க இந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ணிடலாம். 23 வயசுக்கு மேலே இருக்கணும். 2 வருடம் வந்து நீங்கள் குடும்ப நல ஆலோசனையின் முன் அனுபவம் பெற்ற பெண் பணியாளராக இருக்க வேண்டும். அரியலூர் மாவட்டத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும். பெண் பணியாளராக இருக்கணும். 2 ஆண்டு வந்து நீங்கள் அது சம்மந்தமாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. தொகுப்பு ஊதியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22,000 ரூபா மாத ஊதியம் வந்து அறிவிச்சிருக்காங்க, 22,000. அடுத்த பதவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வழக்கு பணியாளர், கேஸ் ஒர்க்கர்னு கொடுத்துருக்காங்க. பணியிடம் ரெண்டு ஒன்று கொடுத்துருக்காங்க, ரெண்டு காலிப்படம் கொடுத்துருக்காங்க. Bachelor of degree, master degree in social work, அதே தான் சோசியல் ஒர்க்கு, டெவலப்மெண்ட் மேனேஜ்மெண்ட்டு. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா இதுக்கு வயது வரம்பு கம்மியாக கொடுத்துருக்காங்க. 20 வயதிற்கு மேல் 35 வயதிற்கு உள்ளே இருக்கவங்க இந்த காலிப்பணிகளுக்கு அப்ளை பண்ண முடியும். தகுதின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருடத்துக்கு மேலாக குடும்ப நல ஆலோசனையில் முன் அனுபவம் பெற்ற பெண் பணியாளர் 24 மணி நேரமும் சேவை அளிக்கும் வகையில் சுழற்சி முறையில் பணியமர்த்தப்படுவார்கள். 24 மணி நேரமும் நீங்கள் ஒர்க் பண்ணுற முடியும் மாதிரி இருக்கும், அப்படி கிடையாது. சுழற்சி முறைன்னு கொடுத்துருக்காங்க. அதனால் 8 மணி நேரத்துக்கு ஒரு ஆள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். மறுபடியும் 8 மணி நேரத்துக்கு ஒரு ஆள் மாறி மாறி அந்த மாதிரி சுழற்சி முறையில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அரியலூர் மாவட்டத்தை சார்ந்தவராக மட்டும்தான் இருக்கணும். தொகுப்பூதியம் பார்த்தீங்க அப்படின்னா 18,000 ரூபா கொடுத்துருக்காங்க. மாத சேலரி வந்து 18,000 ரூபா அறிவிச்சிருக்காங்க. அடுத்த பதவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்நோக்கு உதவியாளர், மல்டிபர்பஸ் ஹெல்த் ஒர்க்கர். அதுக்கு வந்து பணியிடம் ஒன்று கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி நீங்கள் 10ஆம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும். வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 21 வயதிற்கு மேல் 41 வயதிற்கு உள்ளே இருக்கவங்க இந்த காலிப்பணிக்கு அப்ளை பண்ண முடியும். தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமைக்க தெரிந்தவராகவும் ஒரு வருடம் முன் அனுபவம் பெற்ற பெண் பணியாளர்கள். மெயினாக எல்லாருமே பெண்கள் தான் இந்த இதுக்கெல்லாம் அப்ளை பண்ண முடியும். 24 மணி நேரமும் வந்து சுழற்சி முறையில் வந்து நீங்கள் வந்து பணியமர்த்தப்படுவாங்க. மேக்ஸிமம் அரியலூர் மாவட்டம் அந்தந்த சொந்த மாவட்டத்தில் இருக்கவங்க தான் இந்த காலிப்பணிகளுக்கு அப்ளை பண்ண முடியும். தொகுப்பு ஊதியம் பார்த்தீங்க அப்படின்னா 10,000 ரூபா மாத சேலரி. விருப்பம் உள்ள விண்ணப்ப படிவங்களை நீங்கள் வந்து விண்ணப்ப படிவங்களை வந்து பதிவிறக்கம் வந்து இணையதளம் மூலியமாக நம்ம பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம். ariyalur.nic என்ற வெப்சைட் மூலமாக கூட நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து பதிவிறக்கம் செய்துக்கலாம். அந்த வெப்சைட் கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட் மூலமாக கூட நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணிக்கலாம். நேரில் அல்லது அஞ்சல் மூலமாக வந்து நம்ம விண்ணப்பத்தை வந்து அனுப்பலாம். மாவட்ட சமூக நலவாழ்வு அலுவலகம், அறை எண் 20, தரைத்தளம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், அரியலூர். இதில் பின்கோடு கொடுத்துருக்காங்க. இந்த பின்கோடுக்கு இதன் மூலமாக நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் இந்த அட்ரஸ்க்கு வந்து ஃபார்மை ஃபுல்லப் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லாட்டி நேரடியாக கூட அப்ளிகேஷன் ஃபார்மை கொடுக்கலாம். வேறு எதுவும் தகவல் தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற புதிய தகவலுடன் மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.